Hello friends, wish you all a very happy new year. இந்த புத்தாண்டில் புதுமைகள் தொடரட்டும், மாற்றங்கள் மலரட்டும், எல்லாருடைய வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சி நிலைக்கட்டும்னு நானும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
இன்னைக்கு காலையிலேயே நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ஸுங்க. கோவிலுக்கு கிளம்பிட்டோம். காலையிலே இந்த மாதிரி கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாலே அந்த நாளே நமக்கு ஒரு நல்ல நாளா, மனசுல ஒரு நல்ல நிம்மதியும் சந்தோஷமும் இருக்கிற ஒரு நாளாவே அமைஞ்சிடுது. எதனால நமக்கு இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது நமக்கு மனசுக்கு நல்ல நிம்மதியும் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனும் ஏன் கிடைக்குதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கோவிலோட பூமியின் காந்த அலைப்பாதை வந்து அடர்த்தியா கடந்து செல்ற ஒரு இடமா இருக்கும். ஒரு கோவிலோட கட்டட அம்சமும் சடங்குகளும் இந்த காந்த அலைகளை நேர்மறை ஆற்றலா, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜியா மாற்றக்கூடியதா அமைக்கப்படுது. ஒரு கோவில்ல பூமியின் காந்த அலை ரொம்பவும் அடர்த்தியா கடந்து செல்லும் ஒரு இடத்துலதான் மூலவர் சிலை வந்து நிறுவப்பட்டிருக்கும். மூலவர் சிலை நிறுவப்பட்டதுக்கு அப்புறம் தான் அதை சுத்தி கோவிலே எழுப்பப்படும். மூலவர் சிலைக்கு கீழே ஒரு செப்பு தகடு வச்சிருப்பாங்க. அந்த தகடு காந்த அலைகளை உறிஞ்சி சுற்றிலும் வெளிப்படுத்துறதா இருக்கும். இந்த நேர்மறை ஆற்றலை நம்ம உடல்ல உள்வாங்கிக்க தான் நாம அஞ்சலி முத்திரை கொண்டு கைகளை கூப்பி நாம வணங்குறோம். இதுக்காக தான் ஆண்கள் மேலாடை அணியாமலும் பெண்கள் நகைகள் அணிந்தும் கோவிலுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. மூலவருக்கு அபிஷேகம் செஞ்சு பக்தர்களுக்கு கொடுக்கப்படும் தீர்த்த நீர் அபிஷேகம் செஞ்சதுனாலேயே ஃபுல் positive energy சார்ஜ் பட்ட ஒரு புனித நீரா மாறி இருக்கும். கோவிலுக்குள்ள காலணி அணியாம போறது கூட சில காரணங்கள் உண்டு. அங்க இருக்கிற நேர்மறை ஆற்றலை நாம நம்ம கால்கள் மூலமா கூட உறிஞ்சறதுக்காக தான் நாம இந்த மாதிரி காலணி அணியாம கோவிலுக்குள்ள போறோம். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மணி ஓசை நம்ம வலது இடது புற மூளையை வந்து ஒருங்கிணைச்சு செயல்பட வைக்கும். இங்க இருக்கிற மலர்கள், கற்பூரம், தீபங்கள் இது எல்லாமே வந்து நம்ம புலன்களையும் நேர்மறை உணர்வுகளையும் மூளைக்குள்ள தூண்டுற விதமாவே அமையும். நேர்மறையான ஆற்றலை நம்மை நாமே ஆழ்த்தி கொள்ளும் போது மனம் தானாவே நிம்மதி அடையும்.